சரி, ஓகே அன்பானவர்களே, விசயத்துக்கு வரேன். இப்போது இந்த கேரளாவில் ஒரு தம்பி இல்லை, வேடன் வருகிறான் வருகிறான். தம்பி பேர் என்னது? கிரண், இது சிலோன் அதான் அந்த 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 அம்மா, அந்த what is it, அவங்க அம்மா. சரி, அது விட்டுருவோம், அதெல்லாம் நமக்கு அதுக்குள்ள ரொம்ப டீட்டெயிலாக போக வேணாம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, புரட்சி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா இந்த பாருங்கள், இதில் இருக்கிறவங்க எல்லாருமே புரட்சி செய்தவர்கள் தான். இவரும் ஒரு புரட்சிக்காரர் தான். இவர் பேர் வந்து புத்தர். ஒன்று தெரிஞ்சுங்க, இந்த புத்தர், சித்தர், அப்புறம் எத்தர், புரியுதுங்களா? இன்னொருத்தர் இருக்கிறார். யார்? புத்தர், சித்தர், எத்தர், இன்னொருத்தருங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்து இங்கே இருந்தது, இப்போ இல்லை. சரி, ஓகே. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்க யாருங்க? தீவிரவாதிகள் அல்லது பயங்கரவாதிகள் அல்லது சமூக விரோதிகள் அல்லது சீர்திருத்தவாதிகள், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இவருக்கு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பேர். என்கிட்ட சொன்ன 3 மணி நேரம் பேசுவேன். ஆமாம், ஜான் லெனன் இங்கிலீஷில், எல்விஸ் பிரிஸ்லி இங்கிலீஷில், இன்னும் ஏகப்பட்டது, மைக்கேல் ஜாக்சன், பாப் மார்லே. சரி, தமிழே வந்துடுவோம், அருணகிரிநாதர். இப்படி சித்த அப்படின்றவங்க நாங்கள் இந்த ரேப்பர்னா என்னன்றது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Rapper, what is the meaning of rapper?